1mindailybibleverseக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நம்ம ஆண்டவரோட இந்த உலகத்தில் பெரியவங்களாங்க. நம்ம ஆண்டவரை விட ரொம்ப பலவான்களாக நம்ம இருக்கோமா? இல்லை ஆண்டவரை விட இந்த உலகத்தில் யாராவது பலவான்களாக இருக்காங்களா? இல்லை பெரியவங்களா இருக்காங்களா? இல்லை ஆண்டவருக்கு நிகரானவங்க யாராவது இந்த உலகத்தில் இருக்காங்களா? இந்த எல்லா கேள்விக்கும் பதில் என்னன்னா இல்லை அப்படின்னு தானங்க அர்த்தம். அதுதான் எரேமியா 10:6 சொல்லப்படுது. கர்த்தாவே உமக்கு ஒப்பானவன் இல்லை, நீரே பெரியவர், உமது நாமமே வல்லமையில் பெரியது. நமக்கு தெரியும் ஆண்டவரால் கூடாத காரியம் எதுவும் கிடையாது, ஆண்டவருக்கு நிகரானது எதுவும் கிடையாதுன்னு தெரிஞ்சும் கூட நம்ம சில வேளையில என்ன பண்ணிடுறோம், இந்த உலகத்துல எனக்காக ஹெல்ப் பண்ண யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதிகமாக மனுஷங்களை தேடுறோம். அதிகமான காரியத்தை, என் கஷ்டத்தை நான் யார்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு மனுஷங்களை தேடி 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 நம்ம போகிறோம். ஆனால் ஆண்டவருக்கு நிகரானவங்க யாருமே இல்லை இல்லைங்க. ஆண்டவரால் கூடாத காரியம் ஏதாவது இருக்கா? ஆண்டவர் சால்வ் பண்ண முடியாத ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா? அப்பயே நம்ம ஆண்டவரை தேடி போக மாட்டேங்கிறோம். ஆண்டவர் தான் வல்லமையான தேவன் நமக்கு தெரியும் தானங்க. அப்பயே நம்ம ஆண்டவரை தேடி போக மாட்டேங்கிறோம். இனி நம்ம ஆண்டவரை விசுவாசிப்போம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.